உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், வி என்றால் இதற்கு மேல் இல்லை என்று பொருள், நாயகர் என்றால் தலைவர் என பொருள், இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்று பொருள்பட விநாயகர் என்று பெயரிடப்பட்டது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 14/8/2025, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆடி 29வது நாள். இன்று சஷ்டி விரதம். திருச்செந்தூர் பெருவயல் தலங்களிலே முருகன் விழா தொடக்கம். ஸ்ரீரங்கம் நம்பெருமான் புறப்பாடு. மழை பெய்ய வாய்ப்பு. சஷ்டி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி பஞ்சமி காலை 6:24 வரை. அதற்கு பிறகு சஷ்டி நள்ளிரவு கடந்து அதிகாலை 3:46 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி காலை 11:38 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று சமன் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரம், அஸ்தம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கன்னியா ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மன வாழ்க்கையை தடுக்கும் செவ்வாய் தோஷம் தீர என்ன வழி? பொதுவாக செவ்வாய் தோஷம் என்றாலே மிகவும் கொடியது என்று நினைத்து மக்கள் பயப்படுகிறார். ஒருவர் ஜாதகத்தை பார்த்து சொல்வதற்கு முன்பு அந்த ஜாதகத்தில் எல்லா கோணங்களிலும் ஆய்வு செய்த பின்புதான் உண்மையிலே செவ்வாய் தோஷம் இருந்தால் மட்டும் கூறவில்லை. ஒருவரது ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தால் 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் தோஷம் என்று கூறப்படுகிறது. இது லக்னத்தை கொண்டு கணக்கிட வேண்டும். மேலும் சந்திரனை வைத்தும் கணக்கிட வேண்டும், சுக்கிரனை வைத்தும் கணக்கிட வேண்டும். ஆனால் பொதுவாக அனைவரும் லக்னத்தை கொண்டே கணக்கிடுகிறார்கள். சந்திரனும் சுக்கிரனும் அவர்கள் கணக்கிடுவது இல்லை. இதனால் பெரும்பாலான குழப்பங்கள் வந்து விடுகிறது. அந்த குழப்பங்கள் தீர சில விதிகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்று நம்மால் உறுதியாய் கூற முடியும். ஒருவர் 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய ஸ்தானங்கள் ஏதாவது ஒன்றில் செவ்வாய் வந்தால் தோஷம் என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு மற்ற விதிகளை எல்லாம் கொஞ்சம் கூட அனுசரிக்காமல் இந்த ஜாதகருக்கு அல்லது ஜாதகிக்கு செவ்வாய் தோஷம் உள்ளது என்று எடுத்தவுடன் கூறுவது சரியல்ல. நம்மால் இரு ஜீவன்களுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது. எங்கெங்கு செவ்வாய் இருந்தால் தோஷம் இல்லை என்று கண்டுபிடித்து சொல்வது புத்திசாலிதனம். இனி செவ்வாய் எப்படி இருந்தால் தோஷம் ஆகாது என்பதை காண்போம். ஜாதகத்திலே செவ்வாய் தன் சொந்த வீடான mesham viruchagam த்தில் இருந்தாலும் உச்ச வீடான மகரத்தில் இருந்தாலும் செவ்வாய் தன் நட்பு வீடான kadagam, simmam, dhanusu, meenam வீடுகளில் வந்தாலும், அதாவது மேற்கூறிய ராசிகளில் செவ்வாய் 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய ஸ்தானங்களில் வந்தாலும் அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை என்றுதான் கூற வேண்டும். லக்னத்திற்கோ ராசிக்கோ மற்றும் சுக்கிரனுக்கோ செவ்வாய் மேற்கூறிய 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தால் குரு அல்லது சனி பார்த்தால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி பெற்றதாக கொள்ள வேண்டும். அதுபோல செவ்வாயுடன் குரு சேர்ந்தாலோ சனி சேர்ந்தாலோ செவ்வாய் தோஷம் நிவர்த்தி பெற்றதாக கொள்ள வேண்டும். அதுபோல செவ்வாயோடு குரு சேர்ந்தாலோ சனி சேர்ந்தாலோ சூரியன் சேர்ந்தாலோ அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை என்று தான் கொள்ள வேண்டும். செவ்வாய் தோஷம் நிவர்த்தி என்று கொள்ள வேண்டும். புதன் பார்த்தாலும் சேர்ந்தாலும் தோஷம் இல்லை. கடக சிம்ம லக்னத்தை பெற்ற ஆண் பெண் ஜாதகருக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் தோஷம் இல்லை. அதுபோல செவ்வாய் கும்பத்தில் அல்லது சிம்மத்தில் வந்தால் தோஷம் இல்லை. தோஷப்பட்ட செவ்வாயை வளர்பிறை சந்திரன் பார்த்தால் தோஷம் இல்லை. மேலும் செவ்வாய் பாவ கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் தோஷம் இல்லை. இதனை கேட்கின்ற அன்பர்கள் தங்கள் பிள்ளை ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பில் செவ்வாய் உள்ளதா என்று பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி வரவில்லை என்றால் மட்டுமே செவ்வாய் தோஷம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே நான் செவ்வாய் தோஷத்தை பற்றி ஒரு பதிவு வெளியிட்டு இருக்கின்றேன். அதனோடு சேர்ந்து குழப்பிக் கொள்ளாமல் இதனையும் தெளிவாக புரிந்து நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த சந்தேகம் தீர்ந்து ஒரு தெளிவு நிலையை பெற்று உறுதியான ஒரு வழியை உங்களால் காட்ட முடியும். அப்படி செவ்வாய் தோஷம் இருந்து ஒரு ஜாதகத்திலே அவருக்கு பொருத்தமான பரிகாரம் என்ன என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் தோஷம் தீர்ப்பவர் முருகப்பெருமான் தான். எனவே செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் முருகன் சன்னதியிலே திருமணம் செய்ய வேண்டும். மேலும் தோஷம் நிவர்த்தி பெற்று நல்ல வரன் அமைய 9 செவ்வாய்க்கிழமை அல்லது 9 சஷ்டி திதியிலே வீட்டிலே முருகனை நினைத்து விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷம் நீங்கி நல்ல வரன் வந்து சேரும். வாழ்க வளமுடன். ஒரு வேளை உண்பது மட்டுமே விரதம் என்பதை மனதில் நிறுத்தி நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். நாளைய தினம் நல் வாழ்வினை மலர செய்யும் 4 வகையான யோகங்கள் அது என்னென்ன என்பதை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழுகின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, கற்றுக்கொள்கின்ற பகுதியும் கூட. இந்த கிரக சேர்க்கை இருந்தால் இந்த மாதிரியான பலன் சொல்ல வேண்டும், இந்த கிரக அமைப்புகள் இருந்தால் இப்படிதான் வழிகாட்ட வேண்டும் என்பதை நமக்கு சொல்லி வழி நடத்துவதே இந்த இலவசமாக ஜோதிடத்தை கற்கின்ற ஒரு அருமையான பகுதியாக இது இருப்பதால் மிக மிக முக்கியமான பகுதியாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது நாம் ஐந்தாம் பாவம் என்று சொல்லப்பட்ட புத்திர ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வத்தை காட்டுகின்ற ஸ்தானம், அதர்ஷ்டத்தை காட்டுகின்ற ஸ்தானம், முற்பிறவியை காட்டுகின்ற ஸ்தானம் என்றெல்லாம் எடுத்துக்கொள்கின்றோம். அதிலே தாயின் சாபத்தை பெற்றவர்கள் அவர்களுடைய ஜாதக அமைப்பு கடந்த சில தினங்களாக ஆராய்ச்சி செய்து வந்தோம்.
அதனுடைய தொடர்ச்சியை தான் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நான்காம் வீடும் நான்காம் அதிபரும் கெட்டு போனார், சந்திரனும் கெட்டு போனார், புத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லப்படுகின்ற குரு கெட்டு போனாலும் ஜாதகத்தில் பெரும் பகுதி கெட்டு போனதால் தாயின் சாபம் உண்டாகும். இதற்கு உண்டான பரிகாரங்கள்: தாய் உயிருடன் இருந்தால் பணிவிடை செய்யலாம். முதியோர் விடுதி சென்று அன்னதானம் வஸ்திரதானம் செய்ய வேண்டும். தாயாரின் இறந்த தேதி அன்று அன்னதானம் செய்ய வேண்டும். தாய் இறந்த தேதி அன்று செய்கின்ற அன்னதானம் தாயின் சாபத்தை நீக்குகின்ற வல்லமை பொருந்தியதா. ராமேஸ்வரம் சென்றதும் தேவி பட்டணம் திங்களூர் சென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டும். இப்பொழுது இதே பகுதியினுடைய தொடர்ச்சி, எத்தனை குழந்தைகள் பிறக்கும் என்பதை அறிகின்ற ஒரு பகுதி. ஐந்தாம் அதிபர் அம்சத்திலே எந்த வீட்டில் இருக்கின்றாரோ ஜென்ம லக்னத்திலிருந்து எண்ணி வர எத்தனையாவது வீடோ அத்தனை பிள்ளைகள் உண்டு. சூரியனுக்கு கேந்திரத்தில் சந்திரன் இருக்க தந்தையுடன் பிறந்தவர்களை விட குறைவான அளவு பிள்ளைகள் ஜாதகருக்கு பிறக்கும். சந்திரனுக்கும் சூரியனுக்கும் பணவரவு உள்ள இடங்களில் இருக்க தந்தை எத்தனை பேருடன் பிறந்தாரோ அத்தனை பிள்ளைகள் இருக்கும். சூரியனுக்கு ஆரோக்கியத்தில் சந்திரன் இருக்க தந்தையுடன் பிறந்தவர்களை விட ஜாதகர் அதிகமான குழந்தைகளை பெறுவார். நாளைய தினம் இதனுடைய தொடர்ச்சி, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எத்தனை குழந்தைகள் அமையும் என்பதை மற்றும் குலதெய்வ சாபம் உள்ளதா என்பதையும் நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், 2026 கோட்டீஸ்வர யோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அற்புதமாய் அமையும். உங்கள் ராசி இதிலே இருக்கிறதா? பொதுவாக மனிதர்களாய் பிறப்பெடுத்த அனைவருக்கும் பணத்திற்கு பஞ்சமின்றி வாழ்க்கை முழுவதும் சொகுசாய் வாழ வேண்டும் என்ற ஆசை இருக்கும். இருப்பினும் எவ்வளவுதான் கடினமாய் உழைத்தாலும் சிலருக்கு பணக்காரர்களாக ஆக முடிவது இல்லை. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையிலே குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் சில ராசிகளிலே பிறந்தவர்கள் குறைந்த முயற்சியிலே கோடிகளில் புரளும் யோகம் கொண்டவர்களாய் இருப்பார்களோ. அப்படி 2026 ஆண்டுக்கான ஜோதிட கணிப்பின் பிரகாரம் வருகின்ற ஆண்டிலே கோட்டீஸ்வரராக மாறப்போகும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம். முதலே kanni ராசிக்காரர்கள் பெரும்பாலான மக்கள் நினைப்பதை விட கடினமாக உழைக்கிறார்கள். இவர்கள் முதலிலே ஒரு இலக்கை நிர்ணயம் செய்துவிட்டு அதை நோக்கி அமைதியாய் உழைக்கும் குணம் கொண்டவர்களாக இருப்பார். இவர்களின் வெற்றி நீண்ட நாள் அமைதியின் விளைவாக அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தும் வகையில் இருக்கும். 2026 ஆண்டு அந்த மெதுவான நிலையான ஏற்றம் உண்மையிலே பலனளிக்க தொடங்கும். இவர்களுக்கு அடுத்த ஆண்டில் கோட்டீஸ்வர யோகம் காத்திருக்கிறது. அடுத்தது dhanusu. சில ராசிக்காரர்கள் பொறுமையிலிருந்து முன்னேற்றங்களை பெறுகின்ற சுதந்திர சாகச உணர்வுகளுக்கு பெயர் பெற்ற இவர்கள் இயல்பாகவே மக்களை வியப்பில் ஆழ்த்துவதில் கில்லாடிகள். இவர்கள் பார்ப்பதற்கு விளையாட்டுத்தனமாய் தெரிந்தாலும் பெரிய இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அதை வெளியே சொல்லிக் கொள்ள மாட்டார். இவர்களின் நீண்ட நாள் உழைப்பு 2026ஆம் ஆண்டில் பிரமிக்க வைக்கும் கோட்டீஸ்வர யோகம் காத்து கொண்டிருக்கிறது. அடுத்தது kadagam. kadagam பெரும்பாலும் பணத்தை பற்றி பேசுவது இல்லை. ஆனால் இவர்களுக்கு பணத்தை ரெட்டிப்பாக்கும் கலை நன்கு தெரிந்திருக்கும். இவர்கள் இயல்பாகவே சிறந்த நிதி தன்மையை ஆற்றலை கொண்டிருப்பார்கள். நண்டுகள் எப்போதும் வித்தியாசமாய் நகர்ந்து அதன் இலக்கை அடைகின்றதோ அது ராசியின் சின்னமாய் கொண்ட இவர்கள் மற்றவர்களைப் போல் இல்லாமல் வித்தியாசமான முறையிலே வெற்றி அடைவார். 2026ஆம் ஆண்டு பண ரீதியாக இவர்களுக்கு பெரும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகின்றது. கோடிகளிலே புரளும் வாய்ப்பும் அமைகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களின் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. இப்பொழுது ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் விரிவாகவும் விளக்கமாகவும் ஏற்கனவே வெளியிடப்பட்டது. அதை நீங்கள் பார்த்து உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் தாராளமாய் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கடைசியாக நாம் பார்க்க போகின்ற இந்த 6வது பகுதி, இந்த பகுதியிலே 12 ராசிகளுடைய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாகவும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சூடுபிடிக்கும். தேவைகள் பூர்த்தியாகின்றன. ரிஷபராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபம் உண்டாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். வீட்டை அழகுபடுத்துவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான லாபங்கள் உண்டாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்ததை முடிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். சாதித்து காட்டுகின்றனர். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் நம்பிக்கை தருவார். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களை முழுமையாய் நம்புவார்கள். சாதித்து காட்டுகின்றனர். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரிகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார்கள். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெறும். மன நிறைவு ஏற்படுகின்றன. மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சிலர் உங்கள் உதவியை நாடுவார். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கருத்திற்கு ஆதரவு பெருகும், மனநிறைவு ஏற்படுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகாலட்சுமியினுடைய கோயிலுக்கு செல்லலாம் அல்லது மகாலட்சுமியினுடைய காயத்ரியை சொல்லலாம். மகாலட்சுமியினுடைய வழிபாடு மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்றொரு உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றங்கள் இறுதியில் நன்மையில்தான் முடியும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தையும் ஈர்ப்பீர்கள். அலைச்சல் இருந்தாலும் அறிவின் துணை கொண்டு சாதிப்பீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். அந்த மாற்றங்கள் இறுதியில் நன்மையில் தான் முடியும். உத்தியோகத்தில் சில புதுமைகளை செய்து எல்லோருடைய கவனத்தை ஈர்ப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே அறிவின் துணை கொண்டு சாதிக்கின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதிலே குறுக்கே நிற்காதீர்கள். பயணங்கள் கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கவும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தருவதில் குறுக்கே நிற்காதீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களிலே கவனம் தேவை. வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படாமல் கவனமாய் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகும். போராடி வெற்றி பெறுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகும். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். நண்பர்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை போராடி வசூலிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சோர்வு வந்து நீங்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பது சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்ததெல்லாம் நிறைவேறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை சுற்றி இருப்பது சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடங்கள் வரும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரக்கூடும். உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகள் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். உறவினர்களால் சங்கடம் வரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு லேசாக தலைவலிக்கும். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். கவனம் தேவை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் முக்கிய பொறுப்புகளை அதிகரிக்கும். தடைகளை தாண்டி முன்னேறுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். பரிசு பாராட்டு கிடைக்கின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நீண்ட நாள் பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவிகள். பரிசும் பாராட்டும் பெறுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.